முன்னாள் பிரதமர் டாக்டர் manmohan singh தனது தொண்ணூத்தி ரெண்டாவது வயதுல காலமாகி இருக்கிறாரு. தொடர்ந்து உடல்நலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த அவருக்கு சிகிச்சை பலன் இல்லாம உயிரிழந்திருக்கிறாரு. கடந்த சில மாதங்களாகவே டெல்லியில இருக்கக்கூடிய இராணுவ மருத்துவமனையாகட்டும், டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையாகட்டும் தொடர்ந்து இந்த மருத்துவமனைகள் அனுமதிக்கப்பட்டு அவருக்கு ஏற்பட்டிருந்த மூச்சு விடுறதுல சிரமம், நுரையீரல் பிரச்சனை அப்படின்னு அவருக்கு வயதுக்கு உண்டான அந்த உடல்நல பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை சரி செய்யறதுக்காக மருத்துவர்கள் தொடர்ந்து முயற்சிகள் மேற்கொண்டு வந்தாங்க. கடந்த சில மாதங்களாகவே பொது நிகழ்ச்சிகள் எதிலையுமே கலந்துக்காம தான் அவர் இருந்துட்டு வந்தாரு. வெளியாட்களை பார்க்கறது மாதிரியான விஷயங்கள் கூட பெரிய அளவில் அவர் தவிர்த்துட்டு வந்தாரு. அதுக்கு எல்லாத்துக்குமே அவருடைய உடல்நிலை தான் காரணமா இருந்தது. ஆனாலும் கூட நாடாளுமன்ற தேர்தல் சமயத்துல பிரச்சாரங்கள்ல ஈடுபடலை அப்படின்னாலும் கடைசியா பிரச்சாரம் முடிவடைவதற்கு ஒரு நாளைக்கு முன்னாடி அவர் ஒரு விரிவான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாரு. இந்த பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான அரசுல என்னென்ன மாதிரியான பொருளாதார பிரச்சனைகள், சிக்கல்கள் இருக்கு, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இவர்கள் தவறா நடத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான விரிவான ஒரு ஒரு அறிக்கையாக தான் அது இருந்தது. அதிலும் பிரிவினைவாதம் பேசுறது மாதிரியான விஷயங்கள் இந்தியாவுடைய பொருளாதாரத்தை பெரிய அளவில் சிதைச்சிரும் அப்படின்ற மாதிரியான எச்சரிக்கைகள் எல்லாமே அவரு கொடுத்திருந்தாரு. பொதுவாகவே இந்திய பிரதமர்கள்லேயே மிக கடுமையான முறையில விமர்சனங்களுக்கு உள்ளானவர் அப்படின்னா அது டாக்டர் மன்மோகன் சிங்கா தான் இருக்க முடியும். அதுவும் அவர் பேசாத ஒரு பிரதமர் அப்படின்ற ஒரு அவரை வச்சு நிறைய மீம்ஸ்களாகட்டும் இப்போ வரைக்கும் அவரை பத்தின நிறைய ஆஹ் அவரை வைத்து கிண்டல் பண்ணக்கூடிய விஷயங்கள் அப்படின்றது வந்துகிட்டே தான் இருந்தது. அது எல்லாத்தையுமே அவரு எந்த விதமான பதிலும் சொல்லாம கடந்து போனவராக தான் இருந்திருக்கிறாரு. டாக்டர் மன்மோகன் சிங்கை பொறுத்த வரைக்கும் நிறைய சிறப்புகள் அவர் இந்த பிரதமர் பதவியை அலங்கரிச்சதுல இருந்தே இருக்கு. இந்து அல்லாத முதல் வே வேறு மதத்தை சார்ந்த ஒரு பிரதமர் அப்படின்னா அது டாக்டர் manmohan singh அவர்கள் தான். அதே மாதிரி பொதுவாக பிரதமர்கள் மக்களவையிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களா இருப்பாங்க. ஆனா இவர் தான் முதல் முதல்ல மாநிலங்களவையிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர் அப்படின்ற பெருமைக்கு உள்ளானவராக இருந்தாரு. டெல்லியில அவரு எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்ணியிருக்கிறாரு. ஆனா பாரதிய ஜனதா கட்சியுடைய வேட்பாளரிடம் அவர் தோற்று போயிருந்தாரு. அதுக்கப்புறமா அசாம் மாநிலத்திலிருந்து அவர் மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாரு. பொருளாதார வல்லுநர் அப்படின்னா மிக சாதாரணமான ஒருவரா இல்லாம உலகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான பல்கலைக்கழகங்கள்ல படிச்சிருக்கிறாரு. படிச்சதோட ப்ரொஃபஸர்ஸாகவும் நிறைய இடங்கள்ல வேலை செஞ்சிருக்கிறாரு. நிறைய பல்கலைக்கழகங்கள்ல கெஸ்ட் லெக்சரர்ஸாகவும் அவர் இருந்திருக்கிறாரு. ஆர்பிஐன்னு சொல்லப்படக்கூடிய ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய கவர்னராகவும் அவர் இருந்திருக்கிறாரு. அவருடைய அதீத பொருளாதார திறமையை பார்த்து தான் அவர் அரசியலுக்கு உந்தப்பட்டார் அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியதா இருக்கு. காங்கிரஸ் கட்சியில் அவரை இப்போ வரைக்கும் சொல்லக்கூடியது அவர் ஒரு accidental politician, accidental prime minister அப்படின்ற வார்த்தையை தான் தொடர்ந்து manmohan singh அவர்கள் பற்றிய ஒரு ஒரு பேச்சாவே இருக்கக்கூடியதையும் பார்க்க முடியுது. அவர் பொருளாதார சிக்கல்கள் இந்தியாவில் பெரிய அளவில் ஏற்பட்ட போது அவருடைய பல்வேறு சீர்திருத்தங்கள், அது ரிசர்வ் பேங்காக இருக்கட்டும், அவர் நிதி அமைச்சராக இருந்த போதும் சரி, அதுக்கப்புறமா நாட்டின் பிரதமராக இருந்த போதும் சரி, அவர் எடுத்த முக்கியமான முடிவுகள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
ப- பல சிக்கல்களை கடந்து வர்றதுக்கு, நாடு வளர்ச்சி பாதையில முன்னேறி போறதுக்கு இப்போ ஆஹ் ஒரு ஒரு ஐந்து மில்லியன் ஐந்து ட்ரில்லியன் பொருளாதாரம், உலகிலேயே பொருளாதாரத்துல வேகமா வளர்ந்து வரக்கூடிய நாடு, ஐந்தாவது மிகப்பெரிய பொருளாதார நாடு அப்படின்ற பெருமைகள் எல்லாம் வந்துகிட்டு இருக்கிறோம் இந்தியா அப்படின்னா அதுக்கான அச்சாரத்தை மிக அதிக அளவுல மிக ஆழமா போட்டவர் அவர் தான் அப்படின்னு சொல்லலாம். நரசிம்மராவுடைய ஆட்சி காலத்துல அவர் கொண்டு வந்த அந்த தாராளமயமாக்கல் கொள்கையை மிக தீவிரமா எடுத்துட்டு போய் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எடுத்துட்டு போன மிக பெருமையும் மன்மோகன் சிங் அவர்களுக்கு இருக்கு. நிறைய ரிஃபார்ம்ஸ்களை கொண்டு வந்திருக்கிறாரு. அரசியல் ரீதியில கடுமையான விமர்சனங்களுக்கும் அவர் ஆளாக்கப்பட்டிருக்கிறாரு. குறிப்பா சோனியா காந்தி அவர்கள் தான் மன்மோகன் சிங் அவர்களை பின்னணியிலிருந்து இயக்கிறார் அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள் தொடர்ந்து அவர் மீது முன்வைக்கப்பட்டே தான் வந்திருக்குது. ஆனா அது எதையுமே பெரிய அளவிலான பதில்களா கொடுக்காம வெறும் அமைதியின் மூலமாவே கடந்து சென்றவராக தான் இருந்தாரு. அதுக்கு அடுத்த நிலை என்னவா இருக்கும் அப்படின்றத கட்சியும் சரி நாடும் சரி அடுத்த நிலை என்னவா வரணும் அப்படின்றத பத்தின தொடர்ந்து கட்டுரைகளை பல்வேறு பத்திரிகைகளுக்கும் நாளிதழ்களுக்கும் எழுதிக்கிட்டே வந்தார். பொதுவா தொலைக்காட்சி ஊடகங்களை அவர் பெரிய அளவுல விரும்பாதவராக தான் இருந்திருக்கிறாரு. ரைட்டிங் ஸ்கில்ஸ் அப்படின்ற விஷயத்துல பொறுத்த வரைக்கும் ஏராளமான கட்டுரைகளை தொடர்ந்து அவர் பிரதமராக இருந்த போதும் சரி, பிரதமராக இல்லாம எதிர்கட்சி வரிசையில் வந்த போதும் சரி, தொடர்ந்து அவர் ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயங்களை சொல்லிக்கிட்டே தான் வந்தாரு. ஈவன் பிரதமர் நரேந்திர மோடி கூட நிறைய இடங்கள்ல அவருடைய ரிஃபார்ம்ஸ் பற்றின பல்வேறு பாராட்டுகளை தெரிவிச்சிருக்கிறாரு. பட்ஜெட் உரையில அவர் செய்யக்கூடிய மாற்றங்கள் அது எல்லாமே தொடர்ந்து எப்பவுமே விமர்சன பார்வை ஒரு பக்கம் இருந்தாலும் பாராட்டுதலுக்குள்ளான விஷயம், எதிர்கட்சிகளும் பாராட்டக்கூடிய மிகப்பெரிய அறிவாளியாக தான் இருந்திருக்கிறாரு. உலகம் முழுவதுமே அதிக அளவுல விரும்பப்படக்கூடிய ஒரு பொருளாதார வல்லுநராகவும் இருந்திருக்கிறாரு. பொருளாதார பொருளாதாரத்துல நோபல் பரிசு வென்ற அமர்த்தியா சென் manmohan singh அவர்களுடைய செயல்பாடுகளை பத்தி அவ்வளவு வானளாவிய அளவுல புகழ்ந்து பேசுறதை நம்மளால பார்க்க முடியும். இப்போ பிரதமர் நரேந்திர மோடியுடைய அரசாங்கத்தின் மீதான விமர்சனங்களையும் அவர் பல கட்டங்கள்ல புள்ளி விவரங்களோட முன் வச்சுட்டு வந்தாரு. சமீப ஆண்டுகளாக அவருக்கு ஏற்பட்ட உடல்நல கோளாறு காரணமாக, உடல்நல பிரச்சனைகள் காரணமாக தீவிரமான முறையில செயல்படாம இருந்த சூழல்ல இப்ப அவரு உயிரிழந்திருக்கிறாரு. அவருடைய இழப்பு நிச்சயமா பெரிய அளவிலான பாதிப்பு இந்தியாவுக்கும் இந்தியாவுடைய பொருளாதார துறைகளுக்கும் சரி, இப்போ வளர்ந்து வரக்கூடிய சூழல் அவருடைய அறிவுரைகள் அப்படின்றது நிச்சயமா எல்லா தரப்புக்குமே தேவைப்படக்கூடியதுதான். அது ஒரு பெரிய வேக்கமை, ஒரு பெரிய இடைவெளியை ஏற்படுத்தி அப்படின்னு தான் சொல்ல வேண்டியது இருக்கு. சரி, இப்போ டாக்டர் manmohan singh அவர்களுடைய உடலை பார்ப்பதற்காக பெலகாவியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியுடைய சிடபிள்யூசி காரிய கமிட்டி கூட்டமானது கர்நாடக மாநிலம் பெலகாவியில் நடந்துட்டு வரக்கூடிய சூழல்ல நாளைக்கு அவங்க ரேலி மாதிரியான விஷயங்கள்லாம் பிளான் பண்ணியிருந்தாங்க. இப்போ எல்லாமே கேன்சல் பண்ணப்பட்டு ராகுல் காந்தி, மக்களவை எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி டெல்லிக்கு விரைந்து கொண்டிருக்கிறார். அதே மாதிரி காங்கிரஸ் கட்சியுடைய தேசிய தலைவராக இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுன கார்கேவும் டெல்லிக்கு வந்து கொண்டிருக்கிறார். முன்னாள் தலைவரான சோனியா காந்தியும் டெல்லிக்கு அவசர அவசரமா திரும்பிக்கிட்டு இருக்காங்க. பிரியங்கா காந்தி ஏற்கனவே டெல்லியில் தான் இருக்கிறாங்கன்றது காரணமாக எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு நேர்ல போய் அவருடைய உடலை பார்த்திருக்கிறாங்க. இந்த செய்தி கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மணி நேரத்திற்கு மேலாகவே ஒரு வதந்தியாக தான் இருக்குமா அப்படின்ற மாதிரியான விஷயங்களாவே டெல்லியில பார்க்கப்பட்டு வந்தது. அவர் ஒரு எட்டு மணி அளவுல டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டாரு. வழக்கமான பரிசோதனை தான் அப்படின்ற மாதிரியான முதல் கட்ட தகவல்கள் சொல்லப்பட்டாலும் கொஞ்ச நேரத்திலேயே இல்ல இல்ல அவர் உடையல் உடல் ரொம்பவும் மோசம் அடைஞ்சிருச்சு, அவரால் மூச்சு விடுவதில் கடுமையான சிரமம் இருக்கு அப்படின்னு மருத்துவர்கள் சொன்னதாக தகவல்கள்லாம் வந்தது. அதுக்கப்புறமா ஒரு இரண்டு மணி நேரம் கழித்து அவருடைய உயிரிழப்பு அப்படின்றது, அவருடைய மறைவு அப்படின்றது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. பிரியங்கா காந்தியுடைய கணவரான ராபர்ட் வாத்ரா தனது ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராம்ல இந்த தகவலை அதிகாரப்பூர்வமா பகிர்ந்திருந்தாரு. அதுக்கப்புறமா நிறைய காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர்கள், கீர்த்தி ஆசாத் மாதிரியான நிறைய முக்கியமான தலைவர்கள் தொடர்ந்து தங்களது இரங்கல்களை பதிவு செஞ்சதுக்கு அப்புறம் தான் அவருடைய உயிரிழப்பு அப்படின்றது உறுதியான விஷயமா மாறி இருக்கு. மன்மோகன் சிங்கை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு பத்து ஆண்டுகள் நாட்டினுடைய பிரதமராக இருந்திருக்கிறாரு. அத்தனை அரசு முழு அரசு மரியாதையுடன் தான் அவருடைய உடலானது அடக்கம் செய்யப்படும். அது சீக்கிய மத மத முறைப்படி தான் அது நடக்கும். அது அவங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயம் எடுக்கப்படக்கூடிய விஷயமா இருக்கும். பொதுவா இந்த மாதிரியான பெரிய தலைவர்கள் உயிரிழந்தாங்கன்னா தேசிய அளவிலான துக்கம் அனுசரிக்கப்படும். தேசிய கொடி அரை நாள் அரை கம்பத்துல பறக்க விடப்படும். முக்கியமான அரசு நிகழ்ச்சிகள் அத்தனையுமே ரத்து செய்யப்படும். அரசு கட்சிகள் சார்ந்த பல்வேறு நிகழ்ச்சிகளும் ரத்து செய்யப்படும். திரைப்படங்கள் திரையிடப்படுவதற்கான தடை அப்படின்றது இருக்கும். அது பொதுவாகவே தானாகவே முன் வந்து இந்த விஷயங்கள்லாம் செய்வாங்க. ஏற்கனவே வாஜ்பாய் அவர்கள் உயிரிழந்த போதும் சரி, அதுக்கப்புறமா நடந்த நிறைய முக்கிய தலைவர்களுடைய உயிரிழப்புகள் எல்லாமே பெரிய அளவிலான பாதிப்புகளை நாடு முழுவதுமே ஏற்படுத்தி இருக்கிறத பார்க்க முடியுது. manmohan singh அவருடைய அவர்களுடைய இறப்பும் அதே மாதிரிதான் பெரிய அளவிலான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயமா இருக்குது. காங்கிரஸ் கட்சியினர் இந்த இந்த விஷயத்தை எப்படி எடுத்துட்டு போக போறாங்க, அவருக்கான இறுதி மரியாதை எப்படியாக இருக்க போகுது. ஏற்கனவே அவங்க நரசிம்மராவ் அவர்களுடைய இறப்பு சம்பந்தமான நேரத்துல நடந்து கொண்ட விதம் எல்லாமே தொடர்ந்து நிறைய இப்ப வரைக்குமே விமர்சனங்களுக்குள்ளான விஷயமா இருந்துட்டு வரக்கூடிய சூழல்ல manmohan singh அவர்களுடைய உயிரிழப்பை அவங்க எப்படி அணுக போறாங்க, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்கு. மத்திய அரசு என்ன மாதிரியான மரியாதை செலுத்த போறாங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் நிறைய இருக்கு. தொடர்ந்து manmohan singh அவர்களுடைய இறப்பு சம்பந்தமான விஷயங்களும் தலைவர்கள் தெரிவிக்கக்கூடிய கருத்துக்கள், அடுத்தடுத்து என்னென்ன மாதிரியான நிகழ்வுகள் நடக்க போகுது அப்படின்றத தொடர்ந்து விகடன் வாயிலா நாமளும் பகிர்ந்து கொள்ள தயாரா இருக்கிறோம்.